இந்த ஆடி பெருக்கு என்னென்ன பலன்கள்லாம் கொடுக்கும், என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணணும் சார்?
ஆடி 18 வரக்கூடிய இந்த நாட்களில் வந்து மழை மாறி நிறைய வந்து பேஞ்சு அதில் வந்து சின்ன சின்ன ஓடைகள் முதல் பெரிய பெரிய நதிகள் வரை நிறைய வெள்ள பெருக்கு ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது நான் சொல்கிறது அப்படிங்கிறத விட ஆடி பெருக்கில் மழை பெய்து வெள்ளம் வந்துன்னு வைங்களே, அந்த வெள்ளத்துக்கு பூ போட்டு புஷ்பம் போட்டு தீபாராதனை காட்டி வழிபாடு பண்ணக்கூடிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய பழக்கம் நம்மளுடைய பண்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஏன்னா
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam புகழ் Dr. K. Ram சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க ஆடி மாத சிறப்புகள் பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க, அதுல நிறைய வழிபாடுகள் பத்தியும் சொல்லியிருந்தீங்க. அதுல நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான் ஆடி 18 ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த வழிபாடு வந்து எல்லாருக்குமே ஒரு அளவுக்கு தெரிஞ்சதுதான். ஏதோ ஒரு விதத்துல சாமி இப்ப எங்க வீட்டையே எடுத்துக்கோங்களேன், ஏதோ ஒரு வீடை கிளீன் பண்றோமா சாமி கும்பிட்றோமா அவ்வளவுதான் முடிஞ்சிரும். ஆனா இதோட சிறப்பு என்ன, இதனால என்ன பயன் நடைபெறும் அப்படின்றது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனா இது ஒரு கல்ச்சர், இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் தெரியும். ஆனா உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் தெரியுது இல்ல சார்? அப்படின்றப்ப இந்த ஆடி பெருக்கு என்னென்ன பலன்கள்லாம் கொடுக்கும், என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணணும் சார்?
பொதுவாகவே ஆடி 18 அப்படிங்கிற ஆடி பெருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மற்ற நாட்களில் வந்து மழை குறைவாக இருந்தாலும் ஆடி 18 வரக்கூடிய இந்த நாட்களில் வந்து மழை மாறி நிறைய வந்து பேஞ்சு அதில் வந்து சின்ன சின்ன ஓடைகள் முதல் பெரிய பெரிய நதிகள் வரை நிறைய வெள்ள பெருக்கு ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது நான் சொல்கிறது அப்படிங்கிறத விட ஆடி பெருக்கில் மழை பெய்து வெள்ளம் வந்துன்னு வைங்களே, அந்த வெள்ளத்துக்கு பூ போட்டு புஷ்பம் போட்டு தீபாராதனை காட்டி வழிபாடு பண்ணக்கூடிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய பழக்கம் நம்மளுடைய பண்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஏன்னா கிடைக்கக்கூடிய அந்த தண்ணீர் நமக்கு நல்ல வகையில் பயன்படக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிற அமைப்புக்கு சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. தற்சமயம் இந்த கலிகாலத்தில் பருவம் தவறி மழை பெஞ்சால் கூட உங்களுடைய உருவத்துக்கு சேதாரம் இருக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த ஆடி 18 ஆடி பெருக்கு வரக்கூடிய இந்த நாளில் வந்து நதிக்கரையோரத்தில் வந்து ஏதாவது பொங்கல் வச்சோ அல்லது நதிக்கரைக்கு வந்து தீபாதாரண கற்பூர ஆதாரண காட்டியோ அல்லது புஷ்ப ஆதாரண காட்டியோ நீங்கள் வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஆடி 18 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலை நேரத்திலேயே பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து ஏதாவது ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு கோயில் சம்மந்தப்பட்ட சன்னிதான சிறப்புக்கு மேலே ஓடுகிற நதிக்கு பக்கத்தில் உட்கார்ந்து நதிக்கரையில் வந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது மிக மிக நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதுவும் புதிதாக கல்யாணமான திருமண தம்பதிகள் இந்த மாதிரி ஆடி பெருக்கன்று நதிக்கரை ஓரங்களில் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிணி பீடைகள் இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய நாசுக்கான ஒரு வரம் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த ஆடி 18 என்று சொல்லக்கூடிய ஆடி பெருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் கிராமப்புறங்களில் இந்த தூரி ஆடக்கூடிய விஷயம் வந்து ஒரு வழக்கமாக, பண்பாடாக, ஒரு சமயமாக, ஒரு சாஸ்திர ரீதியாக கடைபிடிக்கக்கூடிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக தூரி ஆடுனா நல்லது அப்படிங்கிறத விட பொதுவாகவே ஆடி பெருக்கன்று நீங்கள் எந்த ஒரு சாப்பாடு சாப்பிட்டாலும் எவ்வளவு ஒரு சிக்கலான சூழல் வந்தாலும் அந்த சிக்கலான சூழலுக்கு முடிவெடுக்க முடியாமல் தடுமாறும் பொழுது சில பேர் மண்டையை தட்டுவோம், நெத்தியை கொட்டுவோம், என்ன பண்ணினாலும் முடிவு கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க உங்களுடைய வீட்டில் ஊஞ்சலில் உட்கார்ந்து சிறு ஆட்டம் ஆடிக்கிட்டு அந்த விஷயத்தை நினச்சிங்க அப்படின்னா அந்த கெட்ட விஷயம் ஓட்டம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய முடிவு அல்லது விடிவு கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரியான அந்த ஊஞ்சல் ஆடக்கூடிய தூரி அப்படிங்கிறது, ஊஞ்சல் அப்படிங்கிறதுக்கு மேலே தூரி இருக்கும் இல்லையா? கிராமப்புறங்களில் புளிய மரத்தில் கைத்து இரண்டு கயிறை தொங்க போட்டு அதில் நடுவில் வந்து அரிசி சாக்கை போட்டு அது மேலே உட்காந்து தூரி ஆடக்கூடிய மாமன் மச்சான் சகோதரர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒன்று சேர்ந்து அந்த தூரியை ஆட்டி விடக்கூடிய பாக்கியம் வந்துகிட்டு இருக்கும். இது இந்த மாதிரியான ஆட்டி விடக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு உண்மையான சூட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சொந்த பந்தங்களில் வந்து சேதாரம் இல்லாத ஒற்றுமை ஆதாரமாக கிடைக்கும் அப்படிங்கிறது அடித்தளமான உண்மை ஒன்று. 5 வயசில் ஆட்டி விடக்கூடிய அந்த தூரி உங்களுடைய ஆயுள் முழுவதும் சொந்த பந்தங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் சோர்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து நீங்கள் நல்ல முறையில் வந்து அதாவது நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய பாக்கியங்களையும் சோர்ந்து போன வாழ்க்கையில் சொந்த பந்தங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஆடி 18 ஆடி பெருக்கு தூரி கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இதே ஆடி பெருக்கு அன்று இந்த மாதிரியான தூரி ஆடக்கூடிய சரியான இந்த தண்ணி சேர்ந்துக்கிற தண்ணீர் இருக்கிற கைத்தை வந்து மரத்தில் வந்து கட்டி அந்த கயிற்றுல நடுமத்தில வந்து கோணி பைய போட்டு அதில் வந்து நீங்கள் குந்த வச்சு உட்கார்ந்து தூரி ஆடும் பொழுது அதில் வந்து மிகப்பெரிய ஒரு மகோன்னதம். எந்த மாதிரி இப்போ பெண்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ருதுவாகக்கூடிய நேர காலங்கள் மாறுபடுது, சரியான வயசில் முறையாக ருது ஆகிறதில்லை அப்படிங்கிற குறை நீக்கப்படுது அப்படிங்கிறது மிகப்பெரிய அம்சம் ஒன்று. அதே மாதிரி அப்படியே சரியான வயதில் முறையான வயதில் ருது ஆனால் கூட வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ருது ஆனதுக்கப்புறம் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் வயிற்று பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது இல்லையா? எவ்வளவு மருத்துவம் பார்த்தாலும் அதற்கு வந்து ஒரு வழி கிடைக்காம கவலைப்படுறீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு வயிற்று பிரச்சனை வாராத அளவுக்கு இந்த மாதிரியான இந்த கயிற்றில் தூரி ஆடக்கூடிய பழக்கத்தில் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பெண்ணு ருதுவாகும் பொழுது நல்ல நேரத்தில் ருதுவாகுமா, நல்ல நாளில் ருதுவாகுமா, நல்ல காலத்தில் ருதுவாகுமா, ருதுவான ஜாதகம் யோகமாக அமையுமான்னு பெற்றவங்களுக்கு ஒரு பதபதப்பு இருக்கும் இல்லையா?
இந்த மாதிரி சின்ன வயசிலிருந்தே 5 வயசிலிருந்து தூரியாடக்கூடிய அந்த பெண் பிள்ளைக்கு ருதுவாகக்கூடிய நேரம் நல்ல நேரமாக அமையக்கூடிய பாக்கியத்தை சாதாரண தூரியாட்டம், அதாவது ஆடி பெருக்கு அன்று ஆடக்கூடிய இந்த தூரியாட்டம் நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே ஆடி பெருக்கு அன்று உங்களுடைய வீட்டில் வந்து உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசைகளை பிரார்த்தனை வச்சிங்க அப்படின்னா இல்லத்தில் வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி பொங்கக்கூடிய பாக்கியங்களை சந்திக்க முடியும். முடிவே இல்லாத பெரிய பெரிய கஷ்டங்களுக்கு நல்ல விடிவு ஆரம்பிக்கக்கூடிய காலமாக ஆடி 18 அமையும்.
சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக நான் நினச்சிட்டு இருந்த வரைக்கும் ஆடி 18 அப்படின்றது வீட்டில் விளக்கேற்றி சாமி அம்மன் வழிபாடு பண்ணோம், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் சொல்கிறப்ப தான் எனக்கே தெரியுது, ஆடி 18 அப்படின்றது வந்து ஒரு மருத்துவ ரீதியாக இருக்கட்டும் சரி, ஒரு புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணுமா இருக்கட்டும் சரி, உறவுகள் குடும்பங்கள்லாம் எப்படி ஒன்று சேரணும் அப்படின்ற வரைக்குமே வந்து இவ்வளோ பெரிய விஷயம் ஆடிப்பெருக்குக்குள்ளே இருக்குது அப்படின்றது நீங்கள் சொன்னப்போ தான் எனக்கு தெரியுது. இந்த பதிவுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.